Hello friends, welcome to Karthi's Lifestyle YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஃபாம் வியூஸ் யூடியூப் சேனலோட இஃபாம் வியூஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ வந்து பாலிமர் நியூஸில் தான் பார்த்தேன். பார்த்தோன்னே ச்சீ, இவங்க இப்படி பண்ணுறாங்களே, ஏன் இவங்க இப்படி பண்ணுறாங்க, பணம் இருக்கிற திமிரில் இப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அதான் நான் உங்களுக்காக இந்த வீடியோவை க்ரியேட் பண்ணுறேன். அவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்க மேலே வந்து ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இது ஃபஸ்ட் டைம்னு சொல்ல முடியாது, அவங்க மேலே ஏற்கனவே நிறையா கம்ப்ளைண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, அவங்க பேபி வந்து வயிற்றுல இருக்கும்போது அதை ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு இது ஆணா பெண்ணா அப்படின்னு ஒரு பேபி ஜென்ரல் ரி ரிலீவ் பண்ணியிருக்கிறாங்க. அதுவுமே அவங்க கண்டென்ட்டாக க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணாங்க. அதுவுமே ரொம்ப தீயாக பரவிச்சு அந்த நியூஸுமே. ஒரு குழந்த வயிற்றுல இருக்கும்போது அது ஆணா பெண்ணா அப்படின்னு பார்க்குறது தப்பு. ஆனால் அதை அவங்க வெளியவே சொல்லிட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பு. நம்ம ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் போனாலுமே ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல்லையுமே ஒரு நோட்டீஸ் போட்டிருப்பாங்க, கருவின் பாலினத்தை அறிவது தவறு அப்படின்னு. அந்த கருவின் பாலினத்தை செக் பண்ணி ஒரு டாக்டர் சொன்னாங்க அப்படின்னாலும் அவங்க மேலே கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க வந்து ஸ்கேன் பார்த்துட்டு வந்து அந்த ஸ்கேனையுமே ஆணா பெண்ணா அப்படின்னு ஒரு ஜென்ரல் ரிவ்யூ வீடியோ போட்டிருந்தாங்க. அதுக்குமே அவங்க மேலே ஒரு க கம்ப்ளைண்ட் ஃபைல் ஆச்சு. அதுக்காக அவங்க திருப்பி ஒரு கடிதம் போட்டாங்க, இது நான் தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க குழந்த பிறக்கும்போது குழந்தையோட தொப்புள் கொடியை கட்டுற கட் பண்ணுற மாதிரி ஆப்ரேஷன் தேட்டரில் நிற்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப தப்பு. இப்படிலாம் வீடியோ போடக்கூடாது. ஆனால் அவங்க வீடியோ போட்டுட்டாங்க. அதுக்குமே அவங்க வந்து ரிப்பீட்டு பதில் எதுவுமே இல்லை. திரும்ப என்ன அப்படின்னா, ரமலான் பண்டிகை வந்திருக்கு. அதுக்காக சாலையோரமாக ஆதரவற்று இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு அவங்க ஒய்ஃபும் அவங்க அம்மாவும் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மனசோடு தான் ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் இஃபாம் வந்து ரொம்ப ஓவராக பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓ தோணுச்சின்னு இல்லை, அவர் ரொம்ப ஓவராக தான் பண்ணார். இஃபாமோட ஒய்ஃபு மேரேஜுக்கு முன்னால் நிறையா ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு கொடுத்ததாகவும், நான் நிறைய பேருக்கு இப்படி ஹெல்ப் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதாகவும் அவங்க சொன்னாங்க. ஆனால் இஃபாம் வந்து எப்படி காரில் வந்து ரொம்ப திமிராகவும், எப்படி நமக்கு மட்டும்தான் பணம் இருக்குது, அவங்கக்கிட்ட இல்லை, அதனால நம்ம என்ன கொடுத்தாலும் எப்படி கொடுத்தாலும் அவங்க வாங்கிப்பாங்க அப்படிங்கிற மன நோக்கத்தோடு அவங்க வந்து செஞ்சுருக்குறாங்க போல். அதை வீடியோ பார்த்த உடனே எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன் இப்படி பண்ணுறாங்க, காசு இருக்கிறவங்களுக்கு ஒரு நியாயம், காசு இல்லாதவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
அதுவும் அவங்க ஒய்ஃப் மேலே கையில் காலில் கையில் கீச்சிடுச்சு, கையை பிடிச்சி இழுத்தாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஏழை எளிய மக்களோட வலியை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இப்படி நடந்திருக்க மாட்டீங்க. ஏ நீங்கள் வந்து உதவி பண்ணணும்னு நினச்சது தப்பு இல்லை. ஆனால் சாலையோரமாக நின்று எல்லாருக்கும் இருக்குது, லைனாக நின்னுங்க, எல்லாருக்கும் தரேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னாலே அது வந்து ரொம்ப இறைவன் நம்ம செஞ்ச புண்ணியம் வந்து இறைவன்கிட்ட போகும். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படிங்கிற ஏக்கத்துலேயே நிறைய பேர் காருக்குள்ளே கை விட்டாத கை விட்டாங்க. இஃபாம் வந்து அவங்க வந்து மேடம் தாங்க அண்ணா தாங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஃபோனை வச்சு அவங்க வாய்ஸ் ஓவரை வந்து ரெக்கார்ட் பண்ணாங்க. அதுவுமே ரொம்ப தப்பு. யூடியூப்லேயே வீடியோ கண்டென்ட்டுக்காக அவங்க ஃபோனை வச்சு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து யூடியூப்பில் வீடியோ போடுங்க, அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு ஏழை எளிய மக்களை அவமானப்படுத்தி அவங்க அவங்க வயித்தெரிச்சலை நம்ம வாங்கிக்க கூடாது. நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சதே ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் நீங்கள் அதை ஒழுங்காக உதவி பண்ணியிருக்கணும். எப்படி ரொம்ப அசிங்கமாக பண்ண மாதிரி பண்ணீங்க. அங்கே நிற்பானுங்க, அங்கே இருப்பானுங்க, அங்கே போய் கொடுக்கலாம், அங்கே போய் வாங்கலாம் வாங்கணும், அங்கே போய் கொடுக்கலாம், அவங்க வாங்கிப்பானுங்க அப்படின்னு அந்த ஏழை எளிய மக்களை நம்ம தரம் பற்றி பேசுகிறதுக்கு நம்ம ஆண்டவன் நமக்கு அந்த அருகதையை கொடுக்கல. இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் தீயாக பரவுறதுனால இஃப்ராம் வந்து ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. எந்த முன்னேற்பாடும் இல்லாமல் நான் என் மனைவியோட காரில் சென்று இந்த செயலை வந்து செஞ்சிட்டேன், என் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு கடிதம் வந்து அவங்க அனுப்பியிருக்காங்க. ஆனால் நீங்கள் செஞ்சது எல்லாருமே பார்த்துட்டாங்க. ஆனால் அந்த ஏழை எளிய மக்கள் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. இனிமேல் இந்த மாதிரி வீடியோ கண்டென்ட்டை போடாதீங்க. Thank you for வாட்சிங்.